உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒரு குட் நியூஸ் அண்ட் ஒரு சேட் நியூஸ்னே சொல்லலாங்க. குட் நியூஸ் என்ன அப்படின்னா, நான் கொஞ்சம் லேட்டாக தான் சொல்கிறேன். ஆக்சுவலி நைட் லேட்டாக தான் பார்த்தேன். சரி, அதனால் மார்னிங் இப்போ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். காவேரிக்கு வளகாப்பு சீன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், காவேரியோட அந்த அவார்டெல்லாம் வச்சுட்டு டீம் எல்லாம் ஷேர் பண்ண மாதிரி ஃபோட்டோ வந்திருந்தது. ஸோ அதில் பாருங்கள், அவங்க கையில் வளையல் போட்டிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் அங்கே வந்துட்டு அது ஒரு சாரீ லுக்கில் வர இருக்காங்க அப்படிங்கிறனால, ஸோ இப்போ விஜய் வீட்டில் தான் ஷூட் போயிட்டுருக்கு இல்லையா, ஸோ அதனால அங்கே வளகாப்பு முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் தோணுது. ரெண்டாவது அந்த சேட் நியூஸ் என்ன அப்படின்னா, தாத்தாக்கு தான் பிபி ஹையாக இருக்குது அப்படின்னு லாஸ்ட் அந்த அப்டேட்டில் பார்த்துருந்தோம் இல்லையா. அதில் அந்த மாதிரி ஆகும்னு பார்த்தா கடைசியில் பாட்டிக்கு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அங்கே கிளம்பி போகிற மாதிரியான சீன்ஸ் தான் இன்றைக்கி வெளியாகியிருக்கு. ஸோ அடுத்து வர இதில் வந்துட்டு பாட்டிக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அதனால இமீடியட்டாக பண்ணுறாங்களா என்ன அப்படிங்கிறத எப்படி வரப்போகுதுன்னு பொறுமையாக தான் பார்க்கணும். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் தான் நோட் பண்ணணும். அதாவது ஏற்கனவே வந்துட்டு காவேரி வந்து கன்சீவாக இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகும்போதுமே எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் வெண்ணிலா மேட்ரு, அதாவது அவர் ஜெயிலேருந்து வந்தப்போ அப்படியே உள்ளே போயிடுவாங்க. அடுத்ததை இப்போது பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு போக போகிறாங்க. இந்த வாட்டியாவது வீட்டுக்கு மொத மொத வராங்களே, குழந்தையோட தெரிஞ்சு வராங்கல்ல, அதனால ஆரத்தி எடுத்து கூப்பிட்டு போவாங்களா, அந்த ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இல்லை பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறனால அப்படியே எப்பவும் போல் போயிடுவாங்களா அப்படிங்கிறதும் தெரியலை, பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, நேற்றே வந்து விஜய் வந்து ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாரு. நான் தான் தேவையில்லாமல் யமுனா வந்துட்டு நிவினுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டேனோன்னு சொல்லிட்டு நிவின் படுற கஷ்டத்தை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு கில்ட் ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லி சொல்லுவார் இல்லையா. அப்போ காவேரி சொல்லுவாங்க, நான் வேணா யமுனா கிட்ட பேசி பார்க்கவா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா, நீ பேசுனா அவங்க கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது கொஞ்சம் டவுட்டு தான், அந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை தான் அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன விடு அப்படின்றவாரு. ஸோ நேற்றுக்குமே அந்த மாதிரி ஒரு ஹிண்ட்டை கொடுத்துட்டாரு. ஸோ இன்னைக்கு எபிசோடில் என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா, நிவினோட அம்மா வந்துட்டு யமுனாக்கு வந்துட்டு, அதாவது யமுனாவை ஷாக்லேயே வச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்களா, இல்லை பையனோட அந்த ஹாப்பியாக இருக்கணும், லைஃப் இப்படி இருக்கே அப்படிங்கிற அக்கறையில் சொல்கிறாங்களான்னு தெரியல. யமுனா உனக்கு வேணாம், நீ டிவோர்ஸ் பண்ணிடு, நீ என்ன வாழ்க்கை வாழ்கிற, நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், நீ லேட்டாக தான் வீட்டுக்கு வர, அவள் ஒரு சைடு இருக்கா, நீ ஒரு சைடு இருக்கா, நானும் பார்த்துட்டு இருக்கேன்டா, இத்தனை நாளில் ஒரு நாள் கூட நீங்கள் சிரித்து பேசியோ இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோ அதுக்கு கூட நான் பார்த்ததில்ல, அப்புறம் எதுக்குடா உனக்கு இந்த வாழ்க்கை, நீ வேணா டிவோர்ஸ் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவும் ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. ஸோ இவங்களோட ட்ராக் எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. ஆல்ரெடி நேற்று ஒரு ஹிண்ட் கிடச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி அவங்க அம்மாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு யமுனாக்கு இது வேணும்னு தான் சொல்லுவேன் நானா. எப்படியோ ஒரு வாழ்க்கை கிடச்சிருக்கு, இவ்வளோ போராடி அவங்க கல்யாணமும் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த நன்றி இல்லாமல் அவங்களையே வந்துட்டு ஒரு மாதிரி கங்கா கூட சேர்ந்துட்டு பேசுறது. ரெண்டாவது கிடைச்ச வாழ்க்கையை புருஷன்கிட்ட எப்படி அனுசரித்து வாழணுமோ, எப்படி வேணால் மாற்றலாம்ல ஒரு பொண்ணு நினச்சா, அந்த ஒரு இது அங்கே இல்லை. ஸோ எப்படி போக போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இப்போ கதைக்குள்ள போகலாம் வாங்க. ஸோ விஜய் வந்துட்டு ஒரு பஞ்ச் ஆஃப் அமௌண்ட்டை கொடுத்து இதை வந்துட்டு நீ வாடகைக்கு எல்லாத்துக்குமே வச்சுக்கோ காவேரி, அத்தைக்கிட்ட கொடுத்துரு, இல்லை நான் கொடுத்ததுனா கூட இருக்க வேண்டாம், நீயே கொடுக்குற மாதிரி கூட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாரு. வேண்டான்னு சொல்லியுமே அப்புறம் கம்பல் பண்ணி கொடுத்ததுனால வாங்கி வச்சுக்கிறாங்க. ஸோ மறுநாள் வந்துட்டு காவேரி வந்து கொடுக்குறாங்க, அம்மா இந்தம்மா வாடகைக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி பணமெல்லாம் வந்துருச்சா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, நீ ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு வந்துரு, அவங்க தான் இங்கே வெளியே கிளம்புறாங்கன்னு சொன்னாங்கல்ல ஊருக்கு போகிறேன்னு, அதனால் நீ கொடுத்துருமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க போய் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு ஐயோ அவன் நின்று அவ்வளோ பேச்சு பேசுகிறாடி, அது இதுன்னு சொல்லிட்டு மொய மொய நல்ல வேளை நீ போகலடி, நான் போய் கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக கங்கா வராங்க. வந்துட்டு காஃபி கேட்குறாங்க. சரி நான் அவங்களுக்கும் போட்டு கலந்து கொடுக்குறாங்க. ஏதோ போட்டு ஏதோ ஹெல்த் ட்ரிங்க் கலந்து கொடுக்குறாங்க. ஸோ குடிச்சிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, பாட்டி சொல்கிறாங்க, குமரங்கிட்ட சொல்லி மொபைலுக்கு கொஞ்சம் காசு போட்டு விட சொல்லுடி, நீ காவேரி கிட்ட சொன்னால் அவள் அதிகமாக போட்டு விட்டுறா, நான் யாருக்கு பேச போகிறேன், அதனால் குமரன் தம்பிக்கிட்டே சொல்லு அப்படிங்கும்போது, காவேரினா அதிகமாக எக்ஸ்பென்சிவாக பண்ணுறாங்க, குமரன்னா லிமிட்டடாக பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு ஸ்டேட்மெண்ட்டு ஒரு புரிதல் வருது. அடுத்ததாக இப்போ கங்கா என்ன சொல்கிறாங்க, ஆ சரிம்மா சரி பாட்டி நான் போட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா வாடகையும் வந்துட்டு ஒரு 2 நாளில் கொடுத்துர்லான்னு சொல்லுமா அப்படிங்கிறாங்க. இல்லடி நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. எப்பயும் நம்ம 2-3 தேதியில் தானேம்மா கொடுப்போம், இன்றைக்கி என்ன 1ஆம் தேதியே போய் கொடுத்துட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாண்டி காவேரி கொடுத்தா விஜய் தம்பி கொடுக்க சொன்னாராம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ அந்த எரிச்சலும் அது ஒரு அகங்காரமும் கலந்த மாதிரி ஒரு பார்வை அந்த மாதிரி அவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு ச்சே நம்ம கொடுக்கணும், நம்ம காசில் தான் விஜய் இருக்காருன்னு நம்ம சொல்லணும்னு நினச்சோம், இந்த மனுஷன் இப்படி அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாரு, வாடகையும் கடைசியில் இவங்களே கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு கில்ட்டு ஃபீலையும் தாண்டி ஒரு எரிச்சலோடு அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததாக அங்கே கொடைக்கானல் வீட்டில் அங்கேருந்து கால் வந்திருக்கு இவங்களுக்கு. அங்கே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு பின்னாடி போய் ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க, நிறைய அந்த பாட்டில்ஸ்லாம் போட்டு குப்பையாக கிடக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லவும், என்னால் சும்மா சும்மாலாம் அலைய முடியாது, 2 பொண்ணுங்களும் கர்ப்பமாக இருக்கும்போது என்னால் எப்படி நான் அலைய முடியும், நான் பார்த்துட்டு சொல்கிறேன் இருங்க வீட்டில் பேசிட்டுன்னு சொல்லி அவங்க கடுப்பாக பேசிட்டு எல்லாரும் இப்படி பண்ணுறானுங்களாம் குடிகார பயலுங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய்க்கு ஒரு மாதிரி ஆகுது. தம்பி நான் உங்களை சொல்லலை, பொதுவாக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போதே காவேரி ஒரு நமுட்டு சிரிப்பு சிரிக்கிறாங்க விஜயை பார்த்துட்டு. ஸோ அந்த இடத்துல கங்கா வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ அப்போ வந்துட்டு திரும்பவும் வந்து நம்ம அந்த காட்டேஜ் மாதிரி முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்லேயே திரும்பவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ இது மாதிரிலாம் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும் தெரியுமா, நம்ம ஒரு ஆளை போட்டு அங்கே பார்க்குறதுக்குலாம் அப்படின்னு கங்கா சொல்லும்போது எவ்வளோ பெரிய ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாரு விஜய். உடனே என்னங்க எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல போகிறீங்க அதானே, அதெல்லாம் தப்பாக போயிடுங்க, நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் ஒரு மாதிரி புரிஞ்சுட்டு ஆர்வ கோளாறு தானே, பேசுமா நீ பேசு அப்படிங்கிற மாதிரி மைண்டில் நினச்சிட்டு நீ பேசு பேசு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா இவங்க வந்து இந்த மாதிரி பிளான்லாம் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்லாம் சொல்லும்போது கடைசியில் விஜய் சொல்கிறாரு, நானும் இதே தான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன் அப்படின்னு. நான் அப்படியாங்க சாரிங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எப்படி சரி வரும், நம்ம இருந்தப்பே அங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு, இப்போ நம்ம இல்லாதப்ப தேவையில்லாமல் நிறைய பேர் உள்ளே போனாங்கன்னா அங்கே பிரச்சனை ஆகாதா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எதுக்கு யோசிக்கணும், நம்ம கேமரா ஃபுல் அண்ட் ஃபுல் சுற்றி வச்சுட்டோம்னா இங்கேருந்தே நம்ம அதை வாட்ச் பண்ணிக்கலாம்ல, ஒருத்தவங்கள மட்டும் போட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா போதும், அவங்களே அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய்னு சொல்லிட்டு என்கிட்ட இன்னும் கொஞ்சம் ஐடியாஸ்லாம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாஸ்லாம் வந்துட்டு அவர் சொல்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது என் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துட்டு ஹாப்பியாக கேட்குறாங்க, ஓகே இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு. ஆனால் அவங்களுக்கு வந்து கங்கா கடுப்புலேயே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. இவர் சொல்லி நம்ம கேட்கணுமா அப்படிங்கிற ஒரு இது, அது நல்லதாகவே இருந்தாலும் இவர் சொல்கிறாரு அப்படிங்கிறதான் அங்கே விஷயமே. நம்ம கடைசியில் சாரதாம்மா என்ன சொல்கிறாங்க, எது பண்ணாலும் சரி என் வீடு மட்டும் நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி முடிச்சிடுறாங்க.
ஸோ அன்னைக்கு நைட் இதெல்லாம் யோசிச்சுட்டே போய் எல்லாருமே படுக்க போயிடுறாங்க. மறுநாள் காலையில் என்ன ஆகுதுன்னா, கங்கா வந்துட்டு ஒரு பேக்கோடய வெளியே வந்துடுறாங்க. பார்த்துட்டு என்னடி கங்கா இவ்வளோ பெரிய பேக்கெல்லாம் தூக்கிட்டு வர, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சாரதாம்மா கேட்குறாங்க. எனக்கு இங்கே இருக்க பிடிக்கலம்மா, நான் என் மாமியார் கூடயே போகிறேன், நான் ஊருக்கு போகிறேன், அங்கே போய் இருந்தாலாவது நம்ம வீடு என்ன ஆகுது எப்படி போகுது அப்படிங்கிறத நான் அங்கே இருந்து பார்த்துக்கிட்ட மாதிரி இருக்கும்ல, அதனால் நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. என்னடி பேசிகிட்டு இருக்க, வளகாப்பும் போட்டோம், வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு நீ இப்போ அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க, அங்கேருந்து தானடி வளகாப்பு போட்டு நீ இங்கே வரணும், என்னடி மாறி நீ சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் பிடிக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன தாண்டி பேசிகிட்டு இருக்க நீ, உனக்கு என்னதான் பிரச்சனை, எது செஞ்சாலும் ஏதாவது ஒரு குத்தம் சொல்லிக்கிட்டே இருப்பியா அப்படிங்கிறாங்க. ஆமாம், நான் இந்த வாட்டி நான் தான் வாடகை கொடுக்கணும்னு நினச்சேன், யார் வாடகை கொடுத்தும் யார் கொடுக்குற காசுலேயும் சாப்பிட்டுட்டு நான் இருக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை, அதனால் நான் கிளம்புறேன், எனக்கு என்ன ஆளா இல்லை, என் மாமியார் இருக்காங்கல்ல, நான் அங்கே போய் இருந்துட்டு நம்ம வீட்டை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசுகிறாங்க. கங்கா நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, இப்போ நீ யாரை சொல்லிட்டு இருக்க, விஜய் தம்பி இந்த வாட்டி காசு கொடுத்ததுனால நீ இப்படி பேசிட்டு இருக்கியாடி அப்படிங்கிறாங்க. ஆமாம், உனக்கு இன்றைக்கி வந்து ஒரு பெருசாக போயிருச்சு, நீ வேணால் அவர் கொடுக்கறதெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம், எனக்கு வந்துட்டு அவங்க கொடுத்து நான் சாப்பிடணும், அவங்க கொடுக்குறதுல தான் இருக்கணும் அப்படின்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை, என்ன பண்ணுறது, என் புருஷன் அந்த மாதிரி இருக்காரு, போன மனுஷன் பணம் ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துட்டு தானே போயிருக்கணும், நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த மாதம் வாடகை நம்ம தாங்க கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், அந்த பொறுப்பு கூட இல்லாமல் அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாரு, எனக்கு எதுவுமே சரியில்லை, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாக பேசுகிறாங்க. ஸோ இப்படி கத்தி சத்தமாக பேசிகிட்டு இருக்க சவுண்டு கேட்டுட்டு அங்கேருந்து விஜயும் காவேரியும் வந்துடுறாங்க. அக்கா அக்கா என்னக்கா ஆச்சு, ஏன்க்கா சத்தம் போட்டுட்டு இருக்க, என்னக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாருடி இவ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு, இங்கே இருக்க பிடிக்கலையா, அவள் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பைகீலாம் தூக்கிட்டு வந்து நின்றுட்டு இருக்காடி அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா நீ எங்கே போக போகிற, இந்த டைமில் நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜயும் கேட்குறாரு, ஏங்க இப்படி இது பண்ணிட்டு இருக்கீங்க, குமரன் தான் எங்களை எல்லாமே எங்களை பார்த்துக்க சொல்லிட்டு அவர் பேசிட்டே தானே இருக்காரு, நீங்கள் எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க, இப்போ எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க எந்த பதிலுமே பேச மாட்டேங்கிறாங்க, கடுப்பா அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. அக்கா உன்கிட்ட தான்க்கா கேட்குறேன், சொல்லுக்கா எங்கே கிளம்பிட்ட இப்போ நீ இந்த டைமில் தனியாக போய் என்னக்கா பண்ண போகிற, எதுக்குக்கா இப்படி தப்பு தப்பாக யோசிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, அவளுக்கு விஜய் தம்பி காசு கொடுத்து அதில் இருக்கிறதுக்கு பிடிக்கலையாம், அதனால அவங்க கிளம்பி அவங்க மாமியார் வீட்டுக்கே போகிறாங்களாம், போகட்டும் போகட்டும் விடுறி அப்படிங்கிறாங்க. அம்மா நீ வேற ஏமா அப்படி பேசிகிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் சும்மா இருமா அப்படின்னு சொன்னோன்னே, அக்கா ஏன்க்கா இப்படி நீ பண்ணிட்டு இருக்க, விஜய் யாருக்கா, அவர் கொடுத்தா இப்போ என்ன தப்பு, இவ்வளோ நாள் குமரன் மாமா கொடுத்தாரு, அம்மா கொடுத்தாங்க, அதில் நான் இல்லையா, நான் அப்படியெல்லாம் பேசினேன்னா நீ மட்டும் ஏன்க்கா இப்படிலாம் யோசிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் ஒன்றை மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாது, எனக்கு பிடிக்கலன்னா தயவு செஞ்சு விட்டுருங்களேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப பார்க்குறாங்க. ஸோ காவேரியும் போயிட்டு வேண்டாக்கா சொல்கிறத கேளுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேக்கெல்லாம் பிடிச்சிட்டு கையெல்லாம் பிடிச்சி இழுக்கும்போது கங்கா வந்துட்டு இப்படி இது பண்ணதில் காவேரி கீழே விழுந்துடுறாங்க. ஸோ காவேரி கீழே விழுந்தோடனே விஜய் ரொம்ப பதறி போயிடுறாரு. அங்கேருந்து ஓடி வந்து டக்குன்னு தூக்கிடுறாரு, எல்லாருமே வந்துடுறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு மாதிரி கில்ட்டு ஃபீலும் ஆகுது, அச்சோ அவன் கீழே விழுந்துட்டாலே வயிற்றுல குழந்தையோட அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. இருந்தாலும் விஜய்க்கு இப்போ கோவம் வந்துடுது. டக்குன்னு காவேரியை தூக்கி விட்டுட்டு, இங்கே பாருங்க நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கீங்க, நானும் அப்பையிலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, குழந்தை வயிற்றுல வச்சுட்டு இருக்கா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, குழந்தைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உங்களை அவ்வளோதான் நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக கத்திடுறாரு.
சாரதாமாக்கு கோவம் வந்து ஓங்கி கன்னத்தில் அரைகிறதுக்கு போயிட்டு அப்படியே ரொம்ப கோவத்தை கட்டுப்படுத்திட்டு பக்கத்தில் வரைக்கும் கொண்டு போயிட்டு கையை அப்படியே நிறுத்திடுறாங்க. ஒரு அளவு தாண்டி பொறுமையாக இருப்பேன், அவளுக்கே குழந்தைக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ நான் பயந்துட்டு ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்கேன், நீ என்னடி இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இதுதான் அங்கே பிரச்சனையே, அவள் மட்டும்தான் அதுக்கு அதிசயமாக ஊர் உலகத்தில் இல்லாமல் மாசமாக இருக்காளா, அவள் குழந்தைக்காக போய் வேண்டிக்கிட்டேன்னு சொல்கிற, ஏன் அவள் என்ன சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு நான் அவங்ககிட்ட சொன்னேன், ஏன் குழந்தைக்காக நீ எங்கேயாவது வேண்டுனியா, அவள் தான் உனக்கு பெருசாக போயிட்டா இல்லை, நானும் பார்த்துட்டு தாம்மா இருக்கேன், இந்த வீட்டில் வந்துட்டு எந்த அம்மாவுக்கும் வந்து பிறந்த எல்லா குழந்தையும் சமம்னு சொல்லுவாங்க, ஆனால் உனக்கு அப்படி கிடையாது, உனக்கு காவேரி மட்டும் நல்லா இருந்தால் போதும், ஏன்னா அவள் பணக்கார பையனை கல்யாணம் பண்ணியிருக்கால, அதனால உனக்கு இப்போ பணம் கண்ணை மறைக்குது, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஐயோ கங்கா, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லடி, பணம் காசு இப்போ வரும் அப்புறம் போவோம், என்னடி பேச்சு பேசிகிட்டு இருக்கா, அதுவும் அந்த தம்பியை வச்சுக்கிட்டே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா இப்போ அந்த தம்பி இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டு காவேரிக்குமே ரொம்ப கோவம் வந்துடுது. அக்கா உனக்கு அவ்வளோதான் மரியாதை, இதுக்கு மேலே என் புருஷனை நீ என்ன வேணால் பேசு, என்ன பேசுன அப்படின்னா உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, என் புருஷனை சம்மந்தப்பட்டு நீ பேசுன அப்படின்னா உனக்கு அவ்வளோதான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் டென்ஷனாக பேசிடுறாங்க. ஸோ காவேரியை தூக்கி உட்கார வச்சுட்டு என்னம்மாக்கா வயிறு எதுவும் வலிக்குதாவா, ஹாஸ்பிட்டலுக்கு எதுவும் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடலாம், எதுவும் அசால்ட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே பாட்டி இப்போ உட்காந்துட்டு அழுகுறாங்க. இவளுக்கு என்ன தான் ஆச்சுன்னு தெரியலையே, இப்படி திடீர்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்காளே, வயிற்றுல அவள் குழந்தைய வச்சுட்டு இருக்காவளே இப்படி பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லும்போது இப்போ என்ன கீழே விழுந்தா ஏதாவது ஆயிடுமா, நான் எனக்கு வர வர இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா இந்த வீட்டில் ரெண்டு குழந்தை வரப்போகுதுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஆரம்பத்தில் தெரிஞ்சோடனே, இப்போ பார்த்தா எனக்கு காவேரி குழந்தைய எதுக்குடா பிறக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே விஜய்க்கு ரொம்ப கோவம் வந்துடுது. உடனே அவரும் திட்டிடுறாரு, இங்கே பாருங்க இதுக்கு மேலே என் குழந்தைய பற்றி ஏதாவது பேசுனீங்க அவ்வளோதான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் திட்டினோன்னே சாரதாமாவும் திட்டிட்டு யாருமே எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, அப்படியே உம்முனே உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ விஜய் காவேரி வெளியே கிளம்பி அந்த போர்ஷனுக்கு போயிடுறாங்க. ஸோ சாரதாமா என்ன பண்ணிடுறாங்க, இவ்வளோ கெட்ட எண்ணத்தை மனசில் வச்சுட்டு இருக்கவ நீ இங்கே இருக்க தேவையே இல்லடி, முதல்ல வெளில போடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சிருந்த பேக் எல்லாத்தையுமே தூக்கி வெளியே வீசிட்டு கங்காவையும் வெளியே இழுத்து தள்ளிடுறாங்க. அவங்க அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு அவங்க முழிச்சு எந்திரிச்சு உட்காடுறாங்க. உட்காந்துட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, ரூமில் இருக்காங்க. அப்பா இதெல்லாம் நடந்தது கனவா நமக்கு, சுச்சோ என்ன நமக்கு இப்படியெல்லாம் கனவு வந்துருச்சு, காவேரி குழந்தை வேறு வயிற்றுல வச்சிருக்கா, கீழே தள்ளி விடுற மாதிரிலாம் வந்துருச்சு, நமக்கு ஏன் என்ன வர வர இப்படியெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவங்க ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் என்ன ஃபீல் பண்ணாலும் இது கனவு தான் அப்படிங்கிறத அவங்க ரியலைஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு அடுத்ததாக பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தாத்தாவும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. ஸோ விஜய் ரொம்பவும் அதை ஃபீல் பண்ணி கோவத்தில் திட்டவும் செய்கிறாரு. என்ன தாத்தா இப்போ சொல்கிறீங்க, எனக்கு நான் என்ன மூணாவது மனுஷனா, அப்போவே எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கணும்ல, ஹாஸ்பிட்டலுக்கு நான் வந்திருப்பேன்ல அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா டக்குன்னு ஆம்புலன்ஸை வர சொல்லி கூட்டிகிட்டு போனோம் அப்படிங்கும்போது ஆம்புலன்ஸ்லையா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறாரு. இருங்க தாத்தா நான் உடனே கிளம்பி வரேன் அப்படிங்கிறாரு. இல்லைப்பா பரவாயில்ல, நீ காலையில் கூட வாப்பா, ஆனால் பாட்டி வந்து உன் பேரே தான்ப்பா சொல்லிகிட்டே இருந்தா, மயக்கத்தில் இருக்கும்போது கூட உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறான்னு நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவார். நான் உடனே கிளம்பி வரேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பும் போதே காவேரி எப்போ தான் உள்ளே வருவாங்க. என்னங்க இவ்வளோ அவசரமாக எங்கெங்க கிளம்புறீங்க அப்படிங்கும்போது, ஒன்றும் இல்லை காவேரி, பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், தாத்தா எதுவுமே ஃபோனில் சரியாக சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாங்க. எங்க நானும் வரேங்க, வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நைட் டைமாக இருக்குது, இந்த டைமில் நீ வந்து அலைய வேணாம், நீ ரெஸ்ட் எடு, காலையில் வேணா நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் ஓகேவா அப்படின்னு சொல்லி கட கட கடன்னு அவரும் கிளம்பி போயிடுறாரு.
ஸோ நாளைக்கு தான் தெரியும் எதனால பாட்டிக்கு இப்படி ஆச்சு. அதுக்கப்புறமா வளகாப்பு இப்போ பண்ணுறதுக்கு வேணான்னு சொல்லிட்டு திரும்பவும் விஜய் வீட்டிலே பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதும் இனிமேல் தான் தெரியும். ஆனால் எப்படி நடந்தாலும் விஜய் காவேரியோட ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் கிராண்டாகவே நடந்துச்சு அப்படின்னா ரொம்பவும் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ இந்த ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.